நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டில் இன்றைக்கி ஜனவரி 1, இன்றைக்கி ஒரு ப்ராஜெக்ட் டிஸ்கஷனுக்காக வந்தோம். இங்கே சென்னை கூடுவாஞ்சேரி அருகாமையில் காயரம்பேடுங்கிற ஏரியாவில். ஸோ புது நாள், புதிய வாய்ப்புகள், புதிய சிந்தனைகள், உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ரெண்டு புறம் சாலைகள் இருக்கிற ஒரு கார்னர் பிளாட் இது. ஸோ இது ஒரு 40 by 60 size, south facing and as well as west சைடும் நமக்கு ரோடு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சைடு ரோடு இருக்குது. பட் இது வந்து ஃபுல்லாக ஒன் கிரவுண்ட் இடம் இருக்குது. ஆனால் நம்மளுடைய தேவை என்ன அப்படிங்கிறது தான் மெயின் ஆக்சுவலாக. இப்போ இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி ஷாப்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 3 பெட்ரூம் மட்டும் பிளான் பண்ணணும். இந்த இடத்த எதுவும் நான் வந்து சப்டிவைட் பண்ணி சேல் பண்ணிடலாமா, பாதியில் மட்டும் கட்டலாமான்னு கேட்கும்போது இல்லை எனக்கு சென்டிமெண்டல் ஃபேக்டர்ஸ் இருக்குது. So we need to retain totally and வீட்டை சுற்றி நிறையா ஸ்பேஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. So it is all about how we look at the property. நமக்கு வந்து அதில் வந்து ஒரு சென்டிமெண்டல் ஃபேக்டர் இருக்குது. இதில் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய பட்ஜெட் என்ன, ஸோ இந்த எல்லாத்தையும் நான் கலந்து தான் நம்ம வந்து ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். உங்கள் வீடு கட்டுற பணியை, உங்கள் கனவுலேருந்து நனவாக்குற பணியை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாள். அதுக்கான சிந்தனைகளை, அதுக்கான எண்ணத்தை நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக உருவாக்கலாம். உங்களுடைய இடம் எவ்வளோ பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது அப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய தேவை என்ன, அதில் என்ன வரணும். மூணாவது முக்கியமான விஷயம், நீங்கள் எவ்வளோ செலவு பண்ண முடியும் அப்படிங்கிற ஃபேக்டர். அதாவது இப்போ 1000 சதுரடி இடம் இருக்குன்னா அதில் அதிகபட்சம் 2000 சதுரடி வரைக்கும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறது வேறு. ஆனால் 2000 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து பட்ஜெட் இருக்கா, அதை வந்து எப்படி அதை அலோகேட் பண்ண முடியுங்கிறத எப்படி பிளான் பண்ணுறது, இந்த ஃபேக்டர்ஸ் அடுத்தடுத்து நம்ம யோசிக்கணும். நம்ம செய்கிற எந்த வேலையுமே அடுத்தவங்கள் நமக்கு கொடுக்குற அழுத்தத்தினாலேயோ இல்லை இந்த சமுதாய அமைப்பில் நமக்கு ஏற்படுற அழுத்தங்கள்னாலேயோ இருக்கக்கூடாது. நாம் இதை பண்ணணும், நம்ம ஃபேமிலிக்காக பண்ணுறோம், அடுத்த தலைமுறைக்காக பண்ணணுங்கிற அந்த இன்டென்ஷன்லேருந்து ஒரு கனவு, ஒரு ஆசையிலேருந்து உருவானா மட்டும்தான் நம்மளால் அதை முழுமையான ஒரு மனநிலையோடு அணுக முடியும், செயல்படுத்த முடியும். உங்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத அளவுக்கான ஒரு பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் மனை அளவில் உங்களுக்கு வீடு என்ன அளவு தேவை அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். இது ரெண்டுக்கும் நடக்கிற ஒரு பொருத்தமான விஷயங்களை வச்சு உங்கள் வீடை பிளான் பண்ணுங்கள். 2024 வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுடைய அந்த எண்ணம், ஆசை, கனவு நிறைவேற என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங்.